கை வலிக்குது.
இவர்தான் என்னை அடித்தாரு, இவரை பார்த்துக்கோங்க, ஃபோனை உடைக்காதீங்க என காவலரிடம் கேள்வி எழுப்பிய இளைஞர். ஹெல்மெட் அணியாத இளைஞர் காவலரிடம் வாக்குவாதம். செல்போனை தேங்கி கிடந்த மழை தண்ணீரில் தட்டிவிட்ட காவலர்.
அடிச்சாரு.
செல்போன் வீடியோ காட்சிகள் வைரல்.
கை வலிக்குது. இவருதான் என்னை அடிச்சாரு. இவரு சார் எடுங்க சார். ஏன் போன மறைக்காதீங்க சார். இவருதான், இவரை பார்த்துக்கோங்க.
கோவை கெம்பட்டி காலனி பகுதியைச் சேர்ந்தவர் பிரசாந்த். இவர் ஆன்லைன் பொருட்கள் டெலிவரி செய்யும் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இந்நிலையில் நிறுவனத்திற்கு பணத்தை செலுத்திவிட்டு நேற்று இரவு பீளமேடு பகுதியில் இருந்து கோவை அரசு மருத்துவமனை வழியாக கெம்பட்டி காலனியில் உள்ள வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அப்பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த காவலர் ஒருவர் ஹெல்மெட் அணியாமல் வந்த பிரசாந்தை பிடித்து ஆவணங்களை காண்பிக்குமாறு கூறியுள்ளார்.
கை வலிக்குது. இவருதான் என்னை அடிச்சாரு. இவரு சார் எடுங்க சார். ஏன் போன மறைக்காதீங்க சார். இவருதான்.
அசல் ஆவணங்கள் இல்லை என்றும் நகல் மட்டும்தான் உள்ளது என்றும் பிரசாந்த் காண்பித்துள்ளார். இது வேண்டாம், அசல் ஆவணத்தை காண்பிக்குமாறு காவலர் திரும்பவும் கேட்டுள்ளார். மேலும் அந்த காவலர் பிரசாந்தின் செல்போன் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து சென்றுள்ளார். இது குறித்து பிரசாந்த் கேள்வி எழுப்பியதால் ஆத்திரமடைந்த காவலர் தகாத வார்த்தைகளால் திட்டி அந்த இளைஞரின் செல்போனை அருகில் மழைநீர் தேங்கியிருந்த தண்ணீரில் தட்டிவிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பின்னர் நடந்த நிகழ்வை அந்த இளைஞர் செல்போனில் அந்த நிமிடமே வீடியோ பதிவு செய்துள்ளார். அதை பார்த்த அந்த காவலர் செல்போனை உடனே பறிக்க முயன்றபோது அந்த இளைஞர் இவர்தான் என்னை அடித்தாரு, இவரை பார்த்துக்கோங்க, ஃபோனை உடைக்காதீங்க என காவலரிடம் பேசிய வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் இப்போது வைரலாகி வருகிறது.
நான் வந்தேன். இந்த மாதிரி இதுல இருந்து இந்த அது என்னது ஜிஹெச் பேக் சைட்ல இருந்து வந்தேன். நிறுத்தினாங்க, நிறுத்திட்டோம். நிறுத்திட்டு ரெக்கார்டு கேட்டாங்க. ரெக்கார்டு எங்கள்கிட்ட ஹார்ட் காப்பி இல்லை, சாஃப்ட் காப்பி இருக்கு அப்படின்னா சாஃப்ட் காப்பில பார்க்க முடியாது. என்ன பெரிய புளுத்தியான்னு சேர்த்து என்னை அடிச்சாரு. நான் வீடியோ எடுத்ததுக்கு என் ஃபோனை தட்டி விட்டு என் ஃபோனை உடச்சிட்டாரு. என் ஃபோனை உடச்சதுக்கு ரெக்கார்டு நான் காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, என் ஃபோன் பாருங்க எப்படி இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் ரெக்கார்டு. இங்க பாருங்க, என் ஃபோனை இப்படி உடச்சு வச்சிருக்காரு. இங்க பாருங்க, எடுங்கண்ணா எடுங்கண்ணா, என் ஃபோனை உடச்சு வச்சிருக்காரு, தெரியுதுங்களா? இங்க பாருங்க. வந்து கருப்பகவுண்ட ஸ்ட்ரீட்னா கெம்பட்டி காலனினா நாங்கள் வந்து எந்த தப்பு பண்ணல. நாங்கள் திருடங்க கிடையாது, குடிகாரங்க கிடையாது, எதுவுமே பண்ணல. இவர் இப்போ அடிச்சுட்டு எங்களை ஃபோனை பிடுங்கிட்டு போயிட்டாருன்னா வண்டியை பிடுங்கிட்டு போயிட்டாரு, இந்த பையனோட ஃபோனையும் பிடுங்கிட்டு போயிட்டாரு. இப்போ இவர் எதுக்கு அடிச்சாரு எங்களை? எங்களை யார் இவர் என்னை கை வைக்கிறதுக்கு? என் பேர் பிரசாந்த்ண்ணா.
என்ன பேர்? என்ன பண்ணிட்டுருக்குற?
ஆனால் நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஃப்ரான்ச்சைசி எடுத்து நடத்திட்டு இருக்கேன். இப்போ அந்த ஹப்புக்கு போயிட்டு பேமெண்ட்டை கொடுத்துட்டு எல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் இப்படி வந்தோம். நாங்கள் வந்து என்ன தப்புனா ஹெல்மெட் போடாமல் வந்தது தப்பு. ஹெல்மெட் போடாததுக்கு என்ன பண்ணியிருக்கணும்? ஃபைன் போட்டிருக்கணும். ஒன்றா ஸ்பாட் ஃபைன் போட்டிருக்கணும், இல்லை கோர்ட்டில் ஃபைன் போட்டிருக்கணும். ஸ்பாட் ஃபைன் போட்டிருந்தாலும் கட்டியிருப்போமா? இவர் யாருன்னு எங்களை அடிக்கிறதுக்கு? இவர் யாருன்னு எங்களை அடிக்கிறதுக்கு?
வீடியோ எடுத்து அடிக்கிறீங்களா? இங்க பாருங்கண்ணா. ஒண்ணுமே இல்ல, போன்ல காட்டுற ரெக்கார்ட் வேண்டாம். விட மாட்டேன். அடிக்கிறீங்களா? உங்களை விட மாட்டேன். உங்க பேர் சொல்லுங்க. உங்களை அடிக்கிறீங்களா? சத்தியமா உங்களை விட மாட்டேன். என்னை அடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க சார், நான் விடவே மாட்டேன் சார். உங்களை விடவே மாட்டேன். அடிக்கிறீங்களா நீங்க? என் கை வலிக்குது. இவருதான் என்னை அடிச்சாரு. இவரு சார், எடுங்க சார். ஏன் போனை மறைக்காதீங்க சார். இவருதான், இவரை பார்த்துக்கோங்க.